வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி மூணு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது, விகாரி வருடம் சித்திரை மாதம் பத்தாம் தேதி. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. செவ்வாய்க்கிழமை நல்ல நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சமநோக்கு நாள். ராகுகாலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு ஒன்று. கரணம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று பிற்பகல் இரண்டு இருபத்தி ஏழு வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு நாற்பத்தி நான்கு வரை கேட்டை, பின்பு மூலம். யோகம் சித்த யோகம் அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் கிருத்திகை ரோகிணி. மருத்துவ குறிப்பு: பாம்புக்கடி பட்டவர்கள் வெள்ளைப்பூண்டு, வசம்பு, பிலாரிப்பட்டை சிறுநீர் விட்டு இடித்து மீக்கிள் புழிய விஷம் தணியும்.
மேஷம் செவ்வாய் பகவான். காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
மேஷராசி நேயர்களே, பணியில் உள்ளவர்கள் எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. உள்ளத்தில் தோன்றும் தேவையற்ற சிந்தனைகளால் வேலையில் சில தடைகள் ஏற்படலாம். வாகனங்களினால் நல்லது நடக்கும். வருங்கால லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். நல்ல எண்ணங்கள் உருவாகி நல்லது நடக்கும். புதுவித அனுபவங்களை செயல்படுத்தும் போது யோசித்து செயல்படுத்தவும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அஸ்வினி பொறுமை தேவை. பரணி சந்தோஷமான நாள். கிருத்திகை வளர்ச்சிகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷபம் சுக்ர பகவான். காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, வேலையில் உள்ளவர்களுக்கு மற்ற ஊழியர்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாக கிடைக்கப் பெறுவீர்கள். நினைத்தது நடந்து சந்தோஷம் அடைவீர்கள். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றமான நாள். வியாபாரத்தில் உடன் இருப்பவர்கள் மூலம் நல்ல செலவுகள் ஏற்படலாம். வியாபாரத்தை பெரிதுபடுத்தவும் செய்வீர்கள். வீட்டில் உள்ளவர்களின் ஒத்துழைப்புகளால் சந்தோஷம் அடைவீர்கள். நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு.
அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை ஒத்துழைப்புகள் அதிகமாகும். ரோஹிணி நினைத்தது நடக்கும். மிருகசிரிஷம் வியாபாரத்தை பெரிதுபடுத்துவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, மற்றவர்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். உள்ளத்தில் இருந்து வந்த தேவையற்ற மன சஞ்சலங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைவீர்கள். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலும் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் அடைவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மிருகசிரீஷம் வருமானம் கிடைக்கும். திருவாதிரை சஞ்சலங்கள் தீரும். புனர்பூசம் தடைகள் நீங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடக ராசி நேயர்களே, வருங்கால லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். குழந்தைகளின் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தம்பதிகளுக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். வேலையில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் நினைத்தது நடக்கும். பூசம் நெருக்கம் அதிகமாகும். ஆயில்யம் இன்பமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களே, பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். தேக நலனில் அக்கறை செலுத்துவதும் நல்லது. கடன் சுமை குறையப்பெற்று நிம்மதி அடைவீர்கள். தாயாரின் சொந்தங்களினால் சந்தோஷமான செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நட்பு வட்டாரத்துடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். உள்ளத்தில் உள்ள மன சஞ்சலங்கள் நீங்கி நிம்மதி அடைவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் நினைத்தது நடக்கும். பூரம் இன்பமான நாள். உத்திரம் சந்தோஷம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களே, சொத்துக்களினால் வருமானம் அதிகமாகும். இழந்த பொருட்களை மீட்பதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். உள்ளத்தில் தோன்றும் நல்ல சிந்தனைகளால் நல்லது நடக்கும். மேலதிகாரிகளின் மூலம் முன்னேற்றமான செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் திறமைகள் அதிகமாகும். எதிலும் நிம்மதி அடைவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் வருமானம் கிடைக்கும். ஹஸ்தம் முன்னேற்றமான நாள். சித்திரை நிம்மதியான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, வியாபாரத்தில் உடன் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலும் முழு மனதுடன் செயல்பட்டால் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அலுவலகத்தில் புதுவித அனுபவங்களை கையாளுவதன் மூலம் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். தகப்பனாரிடம் பேசும்போது பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை நல்லது நடக்கும். சுவாதி இன்பமான நாள். விசாகம் பொறுமையுடன் செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, தேவையற்ற மன சிந்தனைகளால் உடல் அசதிகள் ஏற்படலாம். நட்பு வட்டாரத்திடம் தேவையற்ற மன சஞ்சலங்கள் உருவாகும். பணியில் உள்ளவர்களுக்கு வேலையில் கடமைகள் அதிகமாகும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. பேச்சுக்களை பேசும்போது பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. அடுத்தவர்களை பற்றிய நெருக்கம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். விசாகம் நிதானம் வேண்டும். அனுஷம் பேச்சில் பொறுமை தேவை. கேட்டை கடமைகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி.
ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களினால் வருமானம் அதிகமாகும். வயதானவர்களின் ஒத்துழைப்புகள் சந்தோஷத்தை கொடுக்கும். நெடுங்கால நட்புகளை சந்தித்து சந்தோஷம் அடைவீர்கள். அயல்நாட்டு வேலை வாய்ப்புகளில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. உடன்பிறப்புகளின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். பேச்சு திறமையால் அனைவராலும் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் இன்பமான நாள். பூராடம் சந்தோஷம் அதிகமாகும். உத்ராடம் சந்தர்ப்பம் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, வியாபாரத்தில் நினைத்தது நடக்கப்பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். வருமானம் அதிகமாகும். உடன்பிறப்புகளால் முன்னேற்றமான செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மற்ற ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. வேலையில் உள்ளவர்களுக்கு வளர்ச்சிகள் அதிகமாகும். தகப்பனாரின் சொந்தங்களிடம் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. வேலை தொடர்பான அலைச்சல்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். உத்ராடம் வருமானம் கிடைக்கும். திருவோணம் விட்டு கொடுத்து செல்லவும். அவிட்டம் பொறுமை தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, உதவிகள் கிடைக்கப்பெற்று முன்னேற்றமான நிலை அமையப் பெறுவீர்கள். வியாபாரம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். பேச்சு திறமையால் அனைவராலும் பாராட்டப்படுவீர்கள். வியாபாரத்தில் வளர்ச்சியான நிலை ஏற்படும். புதுவித அனுபவங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். நல்ல எண்ணங்கள் உருவாகி நிம்மதி அடைவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அவிட்டம் வளமான நாள். சதயம் புகழ் கிடைக்கும். பூரட்டாதி நல்ல எண்ணங்கள் உருவாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தின் ஒத்துழைப்புகளால் வியாபாரத்தில் வளர்ச்சியான நிலை ஏற்படும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் அமையும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்புகளால் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வீட்டில் உள்ளவர்களின் மூலம் சந்தோஷமான செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள்.
பெரிய மனிதர்களின் நட்புகளால் சில தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி இன்பமான நாள். உத்திரட்டாதி சுபிட்சம் ஏற்படும். ரேவதி வெற்றிகள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா கமெண்ட்டுங்களை பதிவுகள் பண்ணுங்க.